தான் உறையும் சுவாமிமலை, இலஞ்சி, செந்தூர், செங்கோடு, திருவல்லம் மற்றும் வேறு பல பதிகளையும் சிருஷ்டித்தருளிய குமரக்கடவுள் தணிகையில் தன்னை சந்திக்க இருக்கும் தலத்தை குறிப்பால் உணர்த்தியுள்ளது பற்றி தலைவி தன் தோழிக்கு எடுத்துரைக்கும் 91வது கந்தர் அந்தாதி செய்யுளை இங்கு பார்ப்போம். திகிரி வலம்புரிமார்க்கு அரியார்க்கு உபதேசம் சொன்ன திகிரி வலம்புரி செய் ஆர் இலஞ்சி செந்தூர் கனத்தந்திகிரி வலம் புரி வேறும் படைத்தருள் சேய் தணியில் திகிரி வலம்புரி சூடியவா நன்று சேடி இன்றே. திகிரி வலம்புரிமார்க்கு சக்கராயுதத்தை வலக்கரத்தில் தரித்த விஷ்ணுவினாலும் கூட அரியார்க்கு அடிதேடி கண்டுபிடிக்க முடியாமல் நின்ற ஜோதி வடிவாக நின்ற சிவனாருக்கு உபதேசம் சொன்ன பிரணவோபதேசம் செய்த திகிரி சுவாமிமலை பகுதி. சக்கராயுதத்தை கையில் கொண்டுள்ள திருமாலால் அடி தேடியும் கண்டுபிடிக்க முடியாமல் நின்ற சிவனாருக்கு முருகன் பிரணவோபதேசம் செய்த சுவாமிமலை திருத்தலம். முதலில் வரும் திகிரி சக்கராயுதத்தையும் இரண்டாவது மலைப்பகுதியையும் குறிக்கின்றன. வலம்புரி வலம்புரி சங்குகள் செய் ஆர் வயல்களில் நிறைந்திருக்கும் இலஞ்சி இலஞ்சிப்பதி. வலம்புரி சங்குகள் வயல்களில் நிறைந்திருக்கும் இலஞ்சிப்பதி. செந்தூர் திருச்செந்தூர். கனத்தந்திகிரி கனம் மேகங்கள் மேகங்கள் சூழ்ந்த சர்ப்பம் போன்ற வடிவுடைய செங்கோடு. வலம் திருவலம் மற்றும் புரி வேறும் தனக்கு உறைவிடமாக பல்வேறு தலங்களையும் சிருஷ்டித்து அருளிய சேய் குமாரக்கடவுளின் தனியில் திருத்தணிப்பதியில். சுவாமியாயிருந்து தந்தைக்கு உபதேசம் செய்த சுவாமிமலை, வளமுடைய வயல்கள் நிறைந்த இலஞ்சி, செந்தூர், மேகங்கள் சூழ்ந்த பாம்பு போன்ற வடிவுடைய நாகாச்சலம், திருவல்லம் மற்றும் தனக்கு உறைவிடமான பல்வேறு தலங்களையும் சிருஷ்டித்தருளிய குமரக்கடவுள் அமர்ந்திருக்கும் திருத்தணிப்பதியில். திகிரி மூங்கில் வலம்புரி நந்தியாவர்த்த மலரை சூடியவா சூடியிருக்கும் அதிசயக் குறிப்பு இன்றே நன்று சேடி. தோழியே, இத்தினத்தில் நன்றாக அமைந்திருக்கிறது. திகிரி வலம்புரி சூடியவா இன்றே நன்று சேடி. மூங்கில் நந்தியாவர்த்த மலரை சூடியிருக்கும் அதிசய குறிப்பு தோழியே இத்தினத்தில் நன்றாக அமைந்திருக்கிறது.
தோழியே, சுவாமிமலை, இலஞ்சி, செந்தூர், திருச்செங்கோடு, திருவல்லம் முதலாய பல்வேறு தலங்களிலும் குடிகொண்டிருக்கும் குமரக்கடவுள் திருத்தணிப்பதியில் மூங்கில் மேல் நந்தியாவர்த்த மலரை சூடியிருக்கும் குறி மிக நன்றாய் இருக்கிறது என்று கூறும் தலைவி தணிகாசலனே அவளுக்கு உகந்த நாயகன் என்பதை குறிப்பால் உணர்த்துகிறாள். திகிரி வலம்புரிமார்க்கு அரியார்க்கு உபதேசம் சொன்ன திகிரி வலம்புரி செய் ஆர் இலஞ்சி செந்தூர் கனத்தந்திகிரி வலம் புரி வேறும் படைத்தருள் சேய் தணியில் திகிரி வலம்புரி சூடியவா நன்று சேடி இன்றே.